Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோடைய டப்பிங் பணியில் ஈடுபட்டுக்கிறதாக இப்போ தகவல் கசிஞ்சிருக்கு. ஸோ இந்த படத்தோடைய எடிட்டிங் ஒர்க்ஸ், இந்த படத்தோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியெல்லாம் வந்து இந்த படத்தோடைய ஷூட்டிங் நடந்திருக்கும் போது சைமன்டேனியஸாக நடத்தி இருந்தாங்க. அதை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஆனால் நிறைய பேர் இல்லை, ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு தான் இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியெல்லாம் ஈடுபடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது கிடையவே கிடையாது. ஏன்னா சன் பிக்சர்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் வந்து பக்காவாக வந்து பிளான் பண்ணி ப்ரீ ப்ரொடக்ஷனில் இது எப்படி கொண்டு போகணுன்றதெல்லாம் பிளான் பண்ணி தான் கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதன்படி பார்க்கும்போது இந்த படத்தோடைய அந்த எடிட்டிங் ஒர்க்ஸ் மட்டும்தான் அந்த படத்தோட ஷூட்டிங் நடக்கும்போது சைமல்டேனியஸாக நடந்திருக்கு. எடிட்டிங் பண்ணி முடிஞ்சு இப்போ எல்லாமே மிக்சிங் பணிகள் வேலை நடந்துருக்கு. ஸோ அதற்கான அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியோடைய அந்த ஃபைனல் பேஸில் இப்போ போயின்னு இருக்காங்க. இது இல்லாமல் ரஜினி சாரோட போர்ஷன்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடிட்டிங் பண்ணி முடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால தான் ரஜினி சார் இப்போ இந்த கேப், அதாவது ஜெயிலர் படத்தோடைய அந்த ஷூட்டிங் கேப்லேயே கூலி படத்தோடைய அந்த டப்பிங் பணியில் இப்போ ஈடுபட்டிருக்காரு. அவருடைய போர்ஷன்ஸ் வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்களாம். அதில் ஒரு பகுதி முதல்லையும் ரெண்டாவது பகுதி பின்னாடி இதுக்கப்புறமேட்டா கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வந்து பண்ணுவாருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஃபஸ்ட்டு போர்ஷன்ஸுக்கான டப்பிங் பணியை ரஜினி சார் இன்னைக்கு பண்ணிட்டதாக ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ sun pictures பக்காவாக பிளான் பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு மொத்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணியும் ஜூன் மாதத்தோடு முடிஞ்சிடும். ஜூலைலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பெரிய லெவலில் ப்ரொமோஷன் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதை நார்த் இந்தியாவில் பெருசாக இவங்க பிளான் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக 1000 கோடி அசால்ட்டாக அடிக்கும். ஏன்னா நார்த் இந்தியாவிலையும் ரஜினி சாருக்கு ஒரு பெரிய ஒரு பேர் இருக்குது. அவர் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆக்டர்ன்றது அந்த ஒரு பெரிய பின்பம் இருக்குது. அது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சமீபத்தில் நடந்தக்கூடிய ஐபிஎல் மேட்சஸில் பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அவங்க வந்து சிஎஸ்கே வின் பண்ணும்போது ரஜினி சாரோட பேட்டை படத்தோடைய மீம் டெம்ப்ளேட் வச்சு தான் அவங்க வந்து அதை வந்து செலிப்ரேஷன் கொண்டாடினாங்க. பஞ்சாப் கிங்ஸாக இருக்கட்டும், ராஜஸ்தான் ராயல்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட வெற்றி எங்கே எதை வச்சு கொண்டாடுறாங்கன்னா ரஜினி சாரோடைய ஃபோட்டோ, ரஜினி சாரோடைய அந்த வீடியோ மீம் டெம்ப்ளேட்டை வச்சு தான் அவங்க கொண்டாடி இருக்காங்க. அப்போ பேன் இந்தியா லெவலில் ரஜினி சாருக்கு அந்த ஒரு அங்கீகாரம் இருக்குது, அவருக்கு வந்து ஒரு இமேஜ் இருக்குது.